வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செங்குன்றம் பகுதியில் சாலையில் சுற்றித்திருந்த மூதாட்டிக்கு ஆதரவு கரம் நீட்டிய கவுன்சிலர் மூதாட்டியை மீட்டு முதியோர் காப்பகத்தில் ஒப்படைப்பு. பொதுமக்கள் பாராட்டு. மாதவரம் தொகுதி செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி காமராஜர் நகர் பகுதியில் கொட்டும் மழையில் சாலையோரம் வயதான மூதாட்டி ஒருவர் குளிரில் நடுங்கியபடி அமர்ந்திருந்தார். இதை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக பேரூராட்சி நான்காவது வார்டு திமுக கவுன்சிலர் கார்த்திக் கோடீஸ்வரனுக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் தகவல் அறிந்து உடனே அங்கு சென்று மூதாட்டியை மீட்டு செங்குன்றம் எம் ஃபோர் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பேரில் மூதாட்டியிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மூதாட்டியின் பெயர் ராஜேஸ்வரி என்பதும் அவர் பொன்னேரி ஆண்டார்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும், கணவரை இழந்த இவர் தனது மகனுடன் வசித்து வந்ததாகவும் மகன் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டதாகவும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து புழல் ஒன்றியம் புள்ளிலயன் ஊராட்சியில் இயங்கி வரும் ஜீவஜோதி ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் மூதாட்டியை காவல்துறையினர் கொண்டு சேர்த்தனர். முன்னதாக மூதாட்டிக்கு தேவையான பாய், தலையணை, போர்வை, நைட்டி போன்ற உடைமைகளை சமூக சேவகரும் பேரூராட்சி நான்காவது வார்டு கவுன்சிலருமான கார்த்திக் கோடீஸ்வரன் தனது சொந்த செலவில் வாங்கி கொடுத்தார். மூதாட்டியை பாதுகாப்பாக முதியோர் இல்லத்தில் சேர்த்த நிகழ்வை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.